மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கப் போகின்றோம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள்,
நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தரக்கூடிய நல்லதொரு வாக்குத்தத்தம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். கர்த்தர் தரக்கூடிய இளைப்பாறுதல், வருத்தம் நிறைந்த நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய தேவன் தரக்கூடிய நல்லதொரு இளைப்பாறுதல். மனுஷனுடைய வாழ்க்கை என்கிற என்கிற நிலையிலே நாம் பார்க்கும் பொழுது அநேக விதமான வருத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே திடீர் திடீர் என்று சடுதியாய் கடந்து வருகிறதை பார்க்க முடியும். சில நேரங்களில் வியாதி என்கின்ற வருத்தம், சில நேரங்களில் குறைவு என்கின்ற வருத்தம், சில நேரங்களில் நஷ்டம் என்கின்ற வருத்தம், சில நேரங்களில் இழப்புகள் என்கின்ற வருத்தம் என்று பல திறப்பட்ட வகையில இந்த வருத்தம் என்கின்ற நிலை நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறது. இந்த வருத்தங்களின் நடுவிலே கர்த்தர் மட்டும் நம்மோடு கூட துணையா இல்லை என்று சொன்னால் நிச்சயமாகவே மகா பெரிய இழப்பு நிறைந்த காரியங்களின் ஊடாக நாம் கடந்து போக நேரிட துவங்கும். ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகின்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருகிறேன் என்கிற ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தராக தேவன் தருகின்றார். வாழ்க்கையிலே வரக்கூடிய வருத்தங்களின் நிலைகளை நாம் அறிய வேண்டியது அவசியம். முதலாவது வருத்தம் எந்த மாதிரியான வழியிலே நம்முடைய வாழ்க்கை விரோதமாய் வருகிறது என்று பாருங்கள். ஆதியாகம புஸ்தகத்தில் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம் இந்த வார்த்தையை நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்க கேளுங்கள்.
யோசேப்பு என் வருத்தம் யாவையும்
யோசேப்பு, என் வருத்தங்கள் யாவையும்
என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும்
என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி
நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி
தேவன் பண்ணினார் என்று சொல்லி
மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான்.
மூத்தவனுக்கு மனாசே என்கின்ற பெயரை அவன் சூட்டுகிறதை பார்க்க முடியும். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஒரு வருத்தம் ஒன்று உருவாக்கப்பட்டது. நல்ல நிலையில் வாழ்க்கை வாழ்ந்தவனாய் காணப்பட்டவன் இந்த யோசேப்பு. அவனுடைய வாழ்க்கையில அந்த சகோதரர்களுக்கு நடுவுல தகப்பனால் மெய்யாகவே சிநேகிக்கப்பட்ட ஒரு ஜீவியம் ஜீவித்தவன். அவனுடைய வாழ்க்கையில எந்த கஷ்டத்துக்குரிய காரியமும் கடந்து வரல. என்றாலும் கூட அந்த கூட இருக்கக்கூடிய சகோதரர்கள் யோசேப்பை நெடிய பகையாய் பகைக்க துவங்கினார்கள். வேத புஸ்தகத்துல வந்து வாசிக்கிறோம், ஒரு ரெண்டு மூன்று சொப்பனங்களை யோசேப்பு பேசுகின்றார். அது நிமித்தம் இன்னும் அவர்கள் கொடிய பகையாய் பகைக்க துவங்க ஆரம்பிச்சாங்க. தேவன் தகுதியான நேரங்களில் உயர்த்தப் போகிறார் என்கின்ற காரியங்களை குறித்து யோசேப்போடு கூட பேசின பொழுது அந்த ஜனங்களுடைய பகை அவனுடைய வாழ்க்கைக்கு விரோதமாய் வந்தது. ஒரு நாள்ல சகோதரர்கள் எல்லாரும் மாடு மேய்க்கும்படிக்காக தொலை தூரத்துல வனாந்தர வழிக்குள்ளாக கடந்து போயிருக்கக்கூடிய நேரத்துல தகப்பனால் யோசேப்பு அழைக்கப்பட்டு உன்னுடைய சகோதரர்களை போய் விசாரித்து விட்டு வா என்று சொன்ன பொழுது இவரை நேராக கொண்டு போய் அடித்து உதைத்து ஒரு பெரிய ஒரு பள்ளத்திற்குள்ளாக குழிக்குள்ளாக தூக்கி எறிஞ்சிட்டாங்க. திடீரென்று சொல்லி இந்த குழியிலிருந்து தூக்கி இஸ்ம இஸ்மவேலர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ஜனங்களுடைய கரங்களை கொண்டு போய் விற்று போட்டாங்க. அந்த நாட்கள்ல யோசேப்பினுடைய நிலை பரிதாபம் நிறைந்த ஒரு நிலையாக, மொழி, தேசம், இனம் அறியாத ஒரு நாட்டுக்குள்ளாக யோசேப்பினுடைய நிலை விற்கப்பட்டதாக காணப்பட்டது. அங்கும் செய்யாத ஒரு குற்றத்திற்காக பழி சுமத்தப்பட்டு யோசேப்பினுடைய நிலை அவ்வளவு தூரம் கேவலம் நிறைந்ததாய் ஜெயிலிலே அடைக்கப்பட்ட ஒரு மனிதனாய் காணப்பட்டார். என்றாலும் கர்த்தருடைய வேத வாக்கியங்களுக்கு இணங்க வேதம் நமக்கு நல்ல ஒரு விளக்கத்தை இவ்விதமாய் கற்பித்து தருகிறது. அந்த இடத்துல யோசேப்பினுடைய நிலையை கர்த்தராக தேவன் உயர்த்த வேண்டும் என்று சித்தம் வைத்தார். எல்லா ஜனங்களுக்கும் முன்பதாக கர்த்தர் அவனுடைய தரங்களை உயர்த்த வேண்டும் என்று சித்தம் வைத்த பொழுது சொப்பனங்களுக்கு சரியான விளக்கங்களை சொல்லி யோசேப்பை பார்வோனுடைய ஸ்தானத்திற்கும் அடுத்த ஸ்தானம் பரியந்தம் உயர்த்தினார். மட்டும் அல்லாம அந்த இடத்துல அந்த யோசேப்பு சொல்லுகின்றான், என்னுடைய வருத்தங்கள் எல்லாவற்றையும் மறக்கும்படியாக நன்மையான ஈவுகளை இந்த நாட்களிலே ஆண்டவராக தேவன் எனக்கு தந்தார். இந்த பிள்ளையினுடைய முகத்தை பார்க்கிறது நிமித்தமாக என்னுடைய தகப்பனுடைய வீட்டில் இருந்து வந்த அந்த கசப்பான அனுபவமாகிய வருத்தங்களை எல்லாம் மறக்கும்படி ஆண்டவராகிய தேவன் இரக்கங்களை தந்தார் என்கின்ற நல்ல ஒரு விளக்கத்தை நமக்கு கற்பித்து தருகின்றார். இந்த மாதத்திலே கர்த்தர் சொல்லுகின்றார், தீமையான காரியங்களை மறக்கப்படும்படியாக சகல நன்மையான ஈவுகளை நான் உனக்கு தந்து அந்த நன்மையை காண்கிறதுனால நீ அனுபவித்த எல்லா தீமைகளையும் மறக்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த பிப்ரவரி மாதத்திலே கர்த்தர் நமக்கு தருகிறேன் என்கிற ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவராகிய தேவன் தருகின்றார். என்னென்ன விஷயத்தில் தீமைகளை நாம் அனுபவித்தோமோ, சொந்த சகோதரர்கள், சொந்த ஜனங்கள், சொந்த இனம், சொந்த மக்கள் எல்லாரையும் துறந்த ஒரு நிலையின் ஊடாக கடந்து போகக்கூடிய நம்முடைய வாழ்க்கையில இனி நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆதாரத்தை இழந்து போய்விட்டோம் என்று சொல்லக்கூடிய நிலையிலும் கூட கர்த்தர் சொல்லுகின்றார், இந்த மாதத்துல ஒரு புதிய ஒரு திறந்த வாசலை உருவாக்குகின்றேன். நான் உனக்கு தரக்கூடிய நன்மையை பார்க்கும் பொழுது கடந்த கால தீமைகள் எல்லாவற்றையும் மறக்கக்கூடிய அளவிற்காக இந்த நன்மை பெரிதாய் காணப்பட போகிறது. ஒருவேளை யோசேப்பு தன்னுடைய குடும்பத்தின் வீட்டில காணப்படுகிறது உண்டானால், தன்னுடைய அப்பாவுடைய வீட்டிலே காணப்படுகிறது உண்டானால், ஒருவேளை சகோதரர்களுக்கு மேலாக வேண்டுமானால் உயர்த்தப்பட்டவனாய் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பெரிய ஒரு வருத்தம் யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே எதை கற்பித்து தந்தது, எதை தந்தது என்று சொன்னால், அந்த எகிப்து நாட்டையே, இஸ்ரவேல் நாட்டையே சவரட்சணை செய்யக்கூடிய அளவிற்காக யோசேப்பினுடைய தரத்தை உயரப்பண்ணி பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானம் பரியந்தம் அவன் தன்னுடைய கற்பனையில கூட யோசிக்க முடியாத அளவிற்கு அவ்வளோ பெரிய ஒரு உயர்வை இந்த வருத்தத்தின் மூலம் கர்த்தருடைய நாமத்தினாலே யோசேப்பு பெற்றுக்கொண்டான். அப்ப போன மாதத்துல ஏற்பட்ட வருத்தத்திற்கு தக்கதாக தக்கதாக இல்லை, அதற்கு அதிகமாகவே நன்மையான காரியங்களை கர்த்தர் தருகிறதுனாலே அந்த வருத்தங்கள் எல்லாம் முற்றிலும் மறக்கடிக்கப்பட்டு போகக்கூடிய சூழ்நிலைகளை இந்த மாதத்தில் ஆண்டவராக தேவன் உருவாக்கி தருகிறேன் என்று சொல்லுகின்றார். என்னென்ன வருத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்ததோ, போன மாசத்துல குடும்பத்துல பிரச்சனை வந்திருக்கலாம், பிள்ளைகள்னால பிரச்சனை வந்திருக்கலாம், பொருளாதார ரீதியில பிரச்சனை வந்திருக்கலாம், சூழ்நிலைகள்ல பிரச்சனை வந்திருக்கலாம், தொட்ட காரியங்கள்ல அநேக விதமான நஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம், திடீரென்று வந்திருக்கக்கூடிய வியாதி நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம், ஜனங்களால கைவிடப்பட்ட நிலையின் ஊடாக நம்ம கடந்து போயிருக்கலாம். ஆனால் தேவன் தரக்கூடிய நன்மை போன மாசத்துல நீங்க அனுபவிச்ச தீமைக்கு ஈடாக நன்மை அல்ல, அதை காட்டிலும் அவைகளை மறக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய நன்மையை இந்த மாதத்தில் ஆண்டவராக தேவன் தருகிறேன் என்கிற ஒரு நல்ல ஒரு வார்த்தையை நமக்கு கர்த்தர் கற்பித்து தருகின்றார். இரண்டாவது காரியத்தை பார்க்கிறோம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய இந்த வருத்தம் என்கின்ற நிலை எப்போ வருதுன்னு பாருங்க. யோபுவின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் ரெண்டு மூன்று ஆகிய வசனங்கள் இந்த வார்த்தையை நமக்கு சொல்கிறது. யோபுவின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டு மூன்று ஆகிய வசனங்களை வாசியுங்கள்.
நீங்கள் எந்த மட்டும் என் ஆத்துமாவை வருத்தப்படுத்தி,
நீங்கள் எந்த மட்டும் என் ஆத்துமாவை வருத்தப்படுத்தி
வார்த்தைகளினால் என்னை நொறுக்குவீர்கள்.
வார்த்தைகளினால் நீங்கள் என்னை நொறுக்குவீர்கள்.
இப்போது பத்து தரம் என்னை நிந்தித்தீர்கள்.
இப்போது பத்து தரம் நீங்கள் என்னை நிந்தித்தீர்கள்.
நீங்கள் எனக்கு கடின முகம் காண்பிக்கிறதினால்
நீங்கள் எனக்கு கடினமான முகம் காண்பிக்கிறதினால்
உங்களுக்கு வெட்கமில்லை.
உங்களுக்கு வெட்கம் இல்லை. கர்த்தருடைய வேத புஸ்தகத்துல யோபு என்கின்ற மனிதனுக்கு எல்லா விஷயங்களையும் இழந்து போன ஒரு நஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே நஷ்டம் வரும்பொழுது அதை யார்கிட்ட போய் ஷேர் பண்ணுவாங்கன்னா தன்னுடைய நண்பர்கிட்ட போய் பகிர்ந்து கொள்கிறத பார்க்க முடியும். ஒருவேளை குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கூட புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. ஒருவேளை நம்முடைய தகப்பன் தாய் கூட அந்த ஒரு காரியத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாட்டாங்க. நண்பர்கிட்ட தான் போய் எந்த ஒரு விஷயத்தில முதல் ஷேர் பண்ணுகிறது வழக்கம். ஆனால் யோபுவுக்கு வந்த நண்பர்களை நாம் பார்க்கின்றோம். ஒரு நான்கு நண்பர்கள் யோபுவுக்கு முன்னால வர்றாங்க. இந்த நான்கு நண்பர்கள் வந்து யோபுவினுடைய மனதிலே வந்திருக்கக்கூடிய வருத்தத்திற்கு தக்கதான சரியான வார்த்தைகளை அவர்கள் பேசாம யோபுவை மேலும் மேலும் குத்தி காயப்படுத்துகிறதை பார்க்க முடியும். நீங்க ரோட்ல பார்த்திருக்கிறது உண்டானா, இந்த காலத்துல மாட்டு வண்டி நம்ம ரொம்ப பார்க்க முடிகிறது இல்லை. ஆனா முன்பு காலத்துல எல்லாம் மாட்டு வண்டிகளை பார்க்க முடியும். இந்த மாட்டு வண்டிகள்ல அந்த நுகங்கள் ஏற்றப்பட்டதுனால, அதாவது அந்த வண்டி இழுக்கக்கூடிய அந்த மாடுகளுக்கு தேவையான நுகத்தை அங்க வந்து அங்க நுகம் பூட்டப்பட்டிருக்கிறதுனால என்ன நடக்கும்னா, இந்த மாட்டினுடைய கழுத்துல வந்து புண்கள் வருகிறத பார்க்க முடியும். இந்த புண்கள் வந்திருக்கக்கூடிய புண்களை என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, அந்த காகங்கள் மேல வந்து உட்கார்ந்து புண்ணை கொத்தி சாப்பிடுகிறத பார்க்க முடியும். இதே மாதிரி தான் வருத்தம், அது ஏற்கனவே பலவீனம், அது பெரிய நோவு நிறைந்த ஒரு காரியம்.
இந்த காகத்தை போல சில பேர் பேசக்கூடிய வார்த்தை என்ன செய்யும் பாருங்க, நம்முடைய மனதை உடைய பண்ணக்கூடிய வார்த்தைகளை பேசுகிறத பார்க்க முடியும். அந்த மாட்டுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும் பாருங்க, அதுக்கு கை கூட இல்லை, அதனால விரட்ட முடியாது. தன்னுடைய வாளை வைத்து விரட்டக்கூடிய காரியங்களை செய்ய ஆரம்பிச்சா கூட அதனால எந்த விதமான ஒரு தன்மைகளையும் செய்ய முடிகிறது இல்லை. வேத புஸ்தகத்துல வாசிக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில கூட நிறைய நேரங்கள்ல இந்த மாதிரி அநியாயமாக பேசக்கூடிய குற்றம் சாட்டக்கூடிய நிலைகளை நாம் பார்க்க முடியும். நிறைய நேரங்கள்ல சூழ்நிலைகள்ல சூழ்நிலைகளின் நடுவுல அவங்க பேசக்கூடிய வார்த்தை நம்முடைய மனதை உடைய பண்ணக்கூடிய வார்த்தையாக இருக்கிறதை பார்க்க முடியும். கர்த்தருடைய வேத புஸ்தகத்துல பார்க்கிறோம், இந்த யோபு என்கின்ற மனுஷனுடைய வாழ்க்கையில எல்லா விதமான விஷயங்களை இழந்து போன யோபு நண்பர்களின் மூலமாய் ஆறுதலை தேடலாம் என்று கடந்து போன பொழுது அதே நண்பர்கள் அவனுடைய மனதை வருத்தப்படுத்த துவங்குகிறத பார்க்க முடியும். ரொம்ப வேதனை படுத்தக்கூடிய அளவிற்கு வார்த்தைகளை அவர்கள் கடினமாய் பேசுறாங்க. யோபு, நீதான் அநேகம் துக்கமான காரியத்தை செஞ்சிருக்கிற, சஞ்சலமான காரியங்களை உருவாக்கினது நீதான், தவறான காரியங்களின் ஊடாக கடந்து போனது நீதான், ஆசீர்வாதங்களை இழந்து போனதற்கு காரணம் நீதான், எல்லா விதமான சூழ்நிலைகளின் நடுவுல எல்லா விதமான அந்த காரியங்கள் யாவற்றையும் இழந்து போன நிலைமைக்கு காரணம் நீதான் என்று பேசி பேசி அவருடைய மனதை வேதனைப்படுத்த துவங்குகிறதை பார்க்க முடியும். அவர் சொல்றாரு, சஞ்சலத்துல என்ன சொல்றாரு, பத்து முறை என்ன நீங்க துக்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்க, வேதனைப்படுத்த ஆரம்பிச்சு. எப்படி பேசியிருப்பாங்க பாருங்க. நமக்கு இவங்கனால ஆறுதல் வரும், இவங்க மூலமா நமக்கு வந்து நல்ல ஒரு காரியத்தை அவங்க வந்து சொல்லுவாங்க, நமக்கு நமக்கு தேவையான நல்ல ஒரு சப்போர்ட்டிவா அவங்க வந்து இருப்பாங்க. போய் நிறைய பேர்ட்ட நம்முடைய துக்கமான காரியங்களை நம்ம ஷேர் பண்ணக்கூடிய நேரத்துல அவர்கள் வருத்தத்தை உருவாக்கக்கூடிய வார்த்தைகளை பேசி, காகமானது எப்படி இந்த மாட்டினுடைய புண்களை கொத்தி அதை இன்னும் ரணப்படுத்துகிறதை போல நம்முடைய மனதின் வேதனைகளை ஜனங்கள் ரணப்படுத்துகிறதை பார்க்க முடியும். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதத்துல எந்த மனுஷனையும் அல்ல, நீ என்னை நாடி வருகிறது உண்டானால் இழந்து போன இழப்புக்கு தக்கதாக அதற்கு அதிகமாக யோபுவுக்கு என்ன தந்தா அவனுடைய துக்கமெல்லாம் மாற்றப்பட்டு போகும். கர்த்தர் ஒருவருக்கு தான் அந்த ஒரு காரியம் தெரிய துவங்கிற்று. மற்ற எல்லா ஜனங்களும் சொன்னாங்க, இந்த வார்த்தை இந்த வார்த்தையை பேசினா யோபு துக்கத்தை விட்டு போயிருவாரு, இந்த ஆலோசனைகளை சொன்னா யோபு துக்கத்தை விட்டு போயிருவார். ஆனா அவங்க பேசின அந்த வார்த்தை துக்கத்தின் மிகுதியை உருவாக்கிட்டே தவிர யோபுனுடைய வாழ்க்கையிலே எதிர்பார்த்த சமாதானம் அவருடைய வாழ்க்கையில வரல. கர்த்தராகிய தேவன் பார்த்தார், யோபுவுக்கு எதை தந்தா அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே இழந்து போன சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும், அவனுடைய வாழ்க்கையிலே இழந்து போன அந்த நன்மைக்கு ஈடாக எதை நான் அவனோடு கூட பேசினால் அந்த சமாதானத்தின் வாழ்க்கையின் ஊடாக யோபு கடந்து போக முடியும். இதை கர்த்தர் கருத்தாய் கண்ணோக்கி பார்த்து தேவையான சரியான வார்த்தைகளை பேசி, புண்படக்கூடிய வார்த்தைகள் ஒன்றையும் பேசாமல் மனதிலே காணப்படக்கூடிய ரணங்களை ஆற்றக்கூடிய வார்த்தைகளை பேசி மட்டுமல்லாம எதை எதையெல்லாம் யோபு இழந்து போனானோ அந்த காரியத்தை ரெண்டு மடங்கு தந்தா தான் யோபுனுடைய சந்தோஷத்தை மிகுதியாக்க முடியும் என்கிறதை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்ததுனால இழந்து போன எல்லா விஷயத்தையும் ரெண்டு மடங்கா யோபுனுடைய கரங்களிலே தருகிறத பார்க்க முடியும். உங்களுக்கே தெரியும், ஒரு சின்ன பிள்ளையினுடைய கையில இருக்கக்கூடிய சாக்லேட்டை யாராச்சும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அந்த பிள்ளை பயங்கரமாய் கத்தக்கூடிய நேரத்துல அந்த பிள்ளையை நீங்கள் சமாதானப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த சாக்லேட் மாதிரி ஒரு ரெண்டு சாக்லேட் கொடுத்து பாருங்க, அந்த பிள்ளையை அழுத அந்த துக்கங்கள் எல்லாவற்றையும் மறந்து போகிறதை போல யோபுவுக்கு வந்திருக்கக்கூடிய துக்கங்களை மாற்ற வேண்டும் என்றால் இழந்து போன இழப்பை போல ரெண்டு மடங்கு தந்தால் அந்த துக்கம் எல்லாம் மாற்றப்படும் என்கிறதை கர்த்தர் அறிந்து சரியாய் அந்த துக்கத்தை கர்த்தராகிய தேவன் மாறப்படுகிறதை பார்க்க முடியும். இந்த பிப்ரவரி மாதத்திலே கர்த்தர் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, எந்த துக்கத்தினால உங்களுடைய மனம் ரணப்பட்டு போயிருக்கிறதோ, வேதனையின் ஊடாக கடந்து போயிருக்கிறதோ, இதை யாருக்கிட்ட நாம் போய் சொல்ல முடியும்? சொல்லக்கூடிய ஜனங்களெல்லாம் ஆறுதல் பேசாம, சொல்லக்கூடிய மக்களெல்லாம் எனக்கு தேவையான சமாதானமான காரியங்களை பேசாம என்னுடைய மனதை இன்னும் காயப்படுத்துகிறார்கள், இன்னும் வேதனைப்படுத்துகிறார்களே, என்னுடைய உள்ளார்ந்த உள்ளத்தின் காரியங்களை புரிந்து கொள்ளக்கூடியவன் யார்? என்னுடைய எல்லா நிலைகளை அறிந்து கொள்ளக்கூடியவன் யார்? என்னுடைய மனதின் ஒவ்வொரு வியாகுலமான காரியங்களை நோக்கி பார்க்கக்கூடியவன் யார் என்கின்ற நேரத்துல நாம் நண்பின நண்பர்கள், நம்ம கூட ஐக்கியத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள், நமக்கு பட்சமா இருக்கக்கூடிய மக்கள், ஒருவேளை நம்முடைய தகப்பன், நம்முடைய தாய், நம்முடைய கணவன், நம்முடைய மனைவி, பிள்ளைங்க யார்கிட்ட போய் ஷேர் பண்ண ஆரம்பிச்சாலும் அவர்கள் நம்முடைய மனதிலே காணப்படக்கூடிய வருத்தங்களுக்கு, ரணங்களுக்கு ஆற்றக்கூடிய அந்த மருந்தை போடாம அதை இன்னும் ரணப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசி குத்தக்கூடிய நேரத்துல கர்த்தர் சொல்லுகின்றார், நான் இந்த நஷ்டத்தை, அந்த ஈடை, அந்த இழப்பை ரெண்டு மடங்காக நான் உனக்கு தந்து, இழப்புக்கு ஈடான நல்ல ஒரு ஈடுகளை நான் உன்னுடைய வாழ்க்கையிலே தந்து உன் ரணத்தை நான் மாறப்பண்ணுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். வருத்தப்பட்டு சுமக்கக்கூடிய பாரங்களுக்கு இளைப்பாறுதலை இந்த மாதத்தில் ஆண்டவராகிய தேவன் நமக்கு தருகின்றார். இந்த மாதத்திலே என்னென்ன விதமான காரியத்தினால் வரக்கூடிய வருத்தம், என்னென்ன விதமான நோவினால் வரக்கூடிய வருத்தம், என்னென்ன விதமான விஷயங்களின் மூலமாய், இழப்புகளின் மூலமாய் வரக்கூடிய வருத்தம், எந்த மனிதனாலும் ஆற்றப்பட முடியாத வருத்தங்களை கர்த்தர் இந்த மாதத்திலே ஆற்றி தேற்றுகிறேன் என்கிற ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை அவர் மெய்யாகவே சுட்டி காண்பிக்கிறதை பார்க்க முடியும். லூக்கா எழுதின சுவிசேஷத்துல பத்தாவது அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை வாசிக்க கேளுங்கள். லூக்கா பத்தாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம்.
மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில்
மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில்
மிகவும் வருத்தமடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி
மிகவும் வருத்தமடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி
என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை
என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை
குறித்து உமக்கு கவலை இல்லையா?
குறித்து உமக்கு கவலை இல்லையா?
எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும் என்றாள்.
எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும் என்றாள். கர்த்தருடைய வேத புஸ்தகத்துல மூன்றாவது வருத்தம் எப்படி வருது அப்படின்னா, உலகத்தினால் ஏற்படக்கூடிய நிறைய கவலை.
கர்த்தரை நம்ம அவருடைய மனதை சந்தோஷிப்பிக்கிறதற்கு என்னென்ன காரியத்தை கொண்டு போய் கொடுத்தா அவருடைய மனம் சந்தோஷம் அடைய ஆரம்பிக்கும். பல பல காரியங்களை பற்றி தான கவலை. நம்ம நினைக்கிறோம் ஊழியங்களை செய்கிறதுல இப்படி இப்படிலாம் நம்ம வந்து ஊழியம் செஞ்சா நல்லா இருக்கும், ஓடக்கூடிய நேரத்துல இப்படி இப்படிலாம் ஓடுனா நமக்கு நல்லா இருக்கும், கர்த்தராகிய தேவனுடைய பணியை என்னென்ன மாதிரி செஞ்சா நல்லா இருக்கும், இந்த மாதிரி சபைக்கு நல்ல ஒரு பெயிண்ட் அடிச்சா நல்லா இருக்கும், இந்த மாதிரி புல்பிட்டை இந்த மாதிரி செஞ்சா நல்லா இருக்கும், இந்த மாதிரி ஃபேன் இந்த மாதிரி நம்ம கிளீன் பண்ணா நல்லா இருக்கும். இப்படி பல பல உலக ரீதியான கவலைகளை பற்றி நம்முடைய மனம் மெய்யாகவே பாரமடைய துவங்க ஆரம்பிக்கிறது. எதை நான் நல்லா செய்யலாம், எதை நான் ஓடலாம், எதை நான் உழைக்கலாம். இப்படி உழைக்கக்கூடிய நேரத்தில் நம்மை அறியாமல் ஒரு பெரிய ஒரு வேதனை வருகிறதை பார்க்க முடியும். நம்ம மட்டும் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்யறோம், ஆனா நமக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே வரலையே. கர்த்தர் சொல்லுகின்றார், நம்முடைய ஆவியின் கண்களை திறந்து எது எனக்கு பிரியமான ஒரு ஊழியம், எது எனக்கு பிரியமான ஒரு காரியம், நீ உலக ரீதியான காரியத்தை பற்றி உன்னுடைய மனதை நீ ஏன் வருத்தப்படுத்த துவங்குகின்றாய், நான் பிரியப்படுகிறது என்ன என்கிறதை உன்னுடைய கண்களுக்கு கர்த்தர் இந்த மாதத்துல தெளிவாய் திறந்து காண்பிக்கிறேன் என்கிற ஒரு காரியத்தை பற்றி பேசுகின்றார். நம்ம நிறைய உழைக்கிறதுனாலதான் கர்த்தருக்கு பிரியத்தை நாம் மெய்யாகவே சம்பாதிக்க முடியும். நம்ம நிறைய ஓடுகிறதுனாலதான் கர்த்தருடைய பிரியத்தை நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். அல்லது நிறைய எங்கும் அங்கும் நாம் அலைய ஆரம்பிக்கிறது தான் கர்த்தராகிய தேவனுக்கு சந்தோஷத்தை தரும். இப்படி பல பல வருத்தங்கள் நம்முடைய மனதிலே காணப்படுகிறத பார்க்க முடியும். அப்படின்னா நம்முடைய மனதுல எது சரியான வழி என்கிறதை தெரியாததுனாலதான் பல வழிகளில் நாம் கடந்து போக ஆரம்பிக்கிறோம். கர்த்தர் இந்த மாசத்தில் நமக்கு சொல்லுகின்றார், உன் கண்ணை நான் திறந்து எது எனக்கு பிரியமான வழி என்கிறதை நான் உனக்கு கற்பித்து தருகின்றேன். அப்ப போன மாசத்துல எல்லாம் நம்ம ஓடின ஓட்டம் நமக்கே ஒரு திருப்தியான ஒரு ஓட்டமா இருந்திருக்காது. என்ன மாதிரி நம்ம வந்து ஓடணும் நமக்கு தெரியல, என்ன மாதிரி நம்ம உழைக்கணும் நமக்கு தெரியல, என்ன மாதிரி ஜெபிக்கணும் நமக்கு தெரியல, என்ன மாதிரி கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், எதை கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார் எனக்கு தெரியாம நானாக ஒரு குருட்டாம் போக்குல நான் வந்து ஓட ஆரம்பிச்சேன். இப்படி போகலாமா, அப்படி போகலாமா, அப்படி செய்யலாமா, இந்த காரியத்தின் ஊடாக கடந்து போகலாமா, இப்படி பல நிலைகளை நான் சிந்தித்து சிந்தித்து என்னுடைய மனதிலே வேதனையின் ஊடாக, ஆவிக்குரிய வேதனையின் ஊடாக நம்ம கடந்து போயிருக்கலாம். இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் நமக்கு கற்பித்து தரக்கூடிய ஒரு வார்த்தை, நான் உன்னுடைய ஆவிக்குரிய நிலைகளை உணர்ந்து உன் கண்களை நான் திறக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகின்றார், என் மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழியை நான் உனக்கு கற்பித்து தருகின்றேன். உன் கண்ணை நான் திறக்கிறேன், எதை நீ செஞ்சா அது என்னுடைய மனதிற்கு பிரியமா இருக்கும் என்கிறதை நான் உனக்கு கற்பித்து தருகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? போன மாசத்துல இருந்திருக்கக்கூடிய தேவனோடு இருக்கக்கூடிய ரிலேஷனை காட்டிலும், அந்த ஐக்கியத்தை காட்டிலும் இந்த மாதத்தில் இன்னும் அநேகமான காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி தன் இருதயத்தை நமக்கு ஆண்டவராகிய தேவன் திறந்து வெளிப்படுத்தி காண்பிக்கிறேன் என்கிற ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தங்களை தருகின்றார். தேவனை தேடி நம்ம கடந்து போனோம். தேவனாகிய கர்த்தருடைய விருப்பத்தை அறியும்படி நம்ம கடந்து போனோம். தேவனை பிரியப்படுத்தக்கூடிய மார்க்கத்தை பற்றி நம்ம யோசித்து யோசித்து நம்ம சோர்ந்து போனோம். இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்லுகின்றார், நீ கஷ்டப்பட்டு நீ தேட வேண்டாம், நானே உன்னை தேடி வந்து என்னுடைய சித்தத்தை, என்னுடைய திட்டத்தை, நான் உனக்கு வெளிப்படுத்துகிறேன் என்கிற ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தங்களை தருகின்றார். கர்த்தரை நாம் இவ்வளவு நாள் தேடி போனோம். இந்த மாதத்தில் தேவன் சொல்லுகின்றார், நான் உன்னை தேடி வருகின்றேன், உன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் விசாரிக்கும்படியாக உன்னை நான் மெய்யாகவே தேடி வந்து என் திட்டங்களை வெளிப்படுத்துகிறேன் என்று சொல்லுகின்றார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கக்கூடிய நம் வாழ்க்கையிலே இந்த மாதத்திலே எல்லா பாரங்களையும் அவரே சுமந்து நித்தியமான மகிமையை உருவாக்கி தருகிறேன் என்கிற ஒரு காரியத்தை சொல்கின்றார்.